ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும். அண்ணா உங்களுக்கு இனிய காலை வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அண்ணே கொஞ்சம் கவலை, நிறைய சம்பவங்கள் எல்லாம் இலங்கையில நடந்து கொண்டிருக்கு, அரங்கேறி கொண்டிருக்கு, வன்மையா கண்டிக்கிறோம்.
ம்
என்னன்னா துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை எடுத்தாலும் அதன் பின்னணியில முன்னாள் சிப்பாய்கள், ராணுவ சிப்பாய்கள் என்று சொல்றாங்க.
ம்
எங்கால பாலியல் துஷ்பிரயோகத்திலையும் அவங்க பின்னால முன்னாள் சிப்பாய் என்று சொல்றாங்க.
ம் இப்போ கூட அனுராதபுரம், அதான் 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 அனுராதபுரம் பிரதேசத்துல நடந்த ஒரு ஒரு விஷயம் உலக அளவில் இப்ப பேசப்படுற ஒன்றாக மாறி இருக்கிறது.
என்னண்ணா இது? அதான் என்ன
இல்ல உள்நாட்டுல மட்டும் கிடையாது, உலக அளவில் பேசுகின்ற ஒரு பேசு பொருளான விடயமாகத்தான் இது மாறி இருக்கிறது.
உம் வன்மையா கண்ட கண்டிக்கிறோம்னா அனுராதபுரத்துல தான் இந்த சம்பவம் நேற்றைய தினம் இரவு அரங்கேறி இருக்கிறது.
நேற்று முன்தினம் இரவு
ஆ சந்தேக நபர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உள்நுழைந்து, கத்தியோடு உள்நுழைந்து மிரட்டி பாலியல் துஷ்பிரயோகத்தை செஞ்ச பிறகு தப்பி போயிருக்கிறார்.
ஓ உள்நுழைந்தென்றால் அந்த விசேட வைத்திய நிபுணர்கள் எல்லாம் தங்குற அந்த குவார்டர்ஸ் பகுதி இருக்குதானே.
ஆ
இப்ப பொதுவாக வெளி மாவட்டங்களுக்கு வைத்தியர்களை அனுப்பும் போது அவர்கள் வைத்தியசாலைகளில் பணிபுரிகின்ற நேரத்தில் அவர்கள் தங்குறதுக்கென்று அந்த வீடுகள் வழங்கப்படும்.
ஆமா
அப்படியான வீட்டு தொகுதி பகுதியில் இவர் நிறைய நாளாக நான் நினைக்கிறேன் கண்காணிச்சிருந்திருப்பார் போல, எப்படி அந்த பெண் வைத்தியர் வர்றாரு, தன்னுடைய பணிகளை முடித்துட்டு தனியாக வர்றாங்கன்றதை நல்லா நோட் பண்ணி வச்சுட்டு தான் நேற்று முன்தினம் இரவு நேரத்தில் இந்த விஷயத்தை செய்திருக்கிறார்.
ஆ ஆ திடீரென்று போயிருக்க சான்ஸ் இல்லை.
ம் ஓ ஏற்கனவே கண்காணித்து நிறைய நாட்களாக அவதானித்து அவதானித்து இப்படி ஒன்று செய்யணும் என்று திட்டமிட்டு தான் செய்திருக்கிறார்.
என்னன்னா
முன்னாள் ராணுவ சிப்பாய் என்று அரசாங்கம் சொல்கிறது.
ம்
இனங்கண்டிருக்கிறார்களாம், தேடி பிடிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்காம். என்னென்னா அந்த வைத்தியர் நடந்து வருகின்ற போது டக்குன்னு பின்னால போய் கழுத்துல கத்திய வச்சு பயமுறுத்தி வாயை சத்தம் போட விடாம மூடிக்கொண்டு அந்த வைத்தியருடைய வீட்டு கதவுகளை வைத்தியரை கொண்டே திறக்க வச்சு ஹேண்ட்பேக்ல இருந்து சாவி எடுக்க சொல்லி திறக்க சொல்லி அதுக்கு பிறகு உள்ள போய் கதவை பூட்டிட்டு பிறகு வாய்களை நல்லா இறுக கட்டிவிட்டு கைகளையும் கட்டிட்டு பாலியல் துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார்.
ம் ம் ம்
அதுக்கு பிறகு பாலியல் ஓ பாலியல் துஷ்பிரயோகம் செய்த பிறகு போகும்போது அந்த பெண் வைத்தியருடைய மொபைல் போனையும் எடுத்துக்கொண்டே போயிருக்கிறார்.
மொபைல் போனையும் எடுத்துட்டு போனதாம நான் வாங்கட.
என்னென்ன சில நேரங்களில் இவர் டக்குன்னு தகவல் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காகவும் இருக்கலாம் எடுத்துக்கொண்டு போயிருக்கிறார்.
ம் ஆமாம்
இந்த பாதுகாப்பு சம்பந்தமா இப்போ அதிருப்தி அடைந்த வைத்தியர்கள் நாடு தழுவிய ரீதியிலான போராட்டங்கள்ல ஏற்பாடு செய்து குதிச்சிருக்கிறாங்க.
ஆ ஆமாண்ணா, முப்பத்தி ரெண்டு வயதாம். நீங்க எல்லாம் விலாவாரியா சொல்லி போட்டியல். எனவே அந்த செய்தி இன்றைக்கு வந்திருக்கிறது. அரச விடுதிக்குள் தான் அசம்பாவித சம்பவம் நடந்திருக்குண்ணா. அரச விடுதி என்று சொன்னா நீ வைத்தியர்களுக்கு கொடுப்பாங்க தானே, என்ன கவர்மெண்டால அந்த விடுதிக்குள்ளதான் நடந்திருக்கு.
ம் அதான் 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 ம்
நீங்க சொன்ன மாதிரி இது நே நேற்று முந்தினம் டக்குன்னு நடந்த சம்பவம் இல்லை.
ம் ம்
நல்லா வாட்ச் பண்ணி இதண்டு என்ன காத்திருந்துதான் அவர் செய்திருக்கிறார்.
ஆமாம், ஏற்கனவே பல தடவைகள் சுட்டி காட்டப்பட்டதான் இப்படி பாதுகாப்பு இல்லை என்று.
ஆ
இருந்தும் நடவடிக்கை எடுக்க தவறி இருக்கிறார்கள்.
எனவே வன்மையாக கண்டிக்கிறோம் இவ்வாறான சந்தர்ப்பங்களை. அரசாங்கம் விரைந்து இதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். சந்தேக நபரை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்தி தக்க தண்டனை வழங்க வேண்டும்.
ம் ஓ, வைத்தியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கைது செய்யறதாலையும் தக்க தண்டனை வழங்குறதாலையும் என்ன அந்த அநீதிக்கு நீதி கிடைக்க போகுது என்ற கேள்விகளை கேட்கிறாங்க. அது பதில் இல்லாத ஒரு கேள்வி, பதிலே சொல்ல முடியாத கேள்வி.
ஆமா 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 ஆமா. சரி, ஓகே. நான் அடுத்த தேசபந்துவை கைது செய்வதற்கு திறந்த பிடியாணை உத்தரவு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கோரிக்கையை அடுத்து மாத்திர நீதிவான் பிறப்பித்தார். இதுவும் ஒரு பெரிய பேசும் தான் போய் கொண்டிருக்கு.
ஓ, இவர் மாறுவேடம் போட்டு இருக்கிறாராம்னு சொல்லப்படுது.
என்னன்னா அதுதானே என்ன இன்னும் அவரை பிடிச்ச பாடு இல்லை.
ஓ ம்
இதுவும் ஒரு இப்ப நாட்டில் தற்போது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்க விஷயம் இந்த பட்டலந்த பட்டலந்த விஷயம்.
ம்
அந்த அறிக்கை இந்த வாரம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் அமைச்சரவை பேச்சாளர் சொல்லி இருக்கிறாங்க. இதை வச்சு நாங்க அரசியல் லாபம் பெறுவது எமது நோக்கம் இல்லை என்றும், மாறாக மக்கள் பிரதிநிதிகள் சபையின் ஊடாக ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்தி இதற்கான ஒரு தீர்வு இந்த வாரத்துக்குள் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்குன்னா இந்த பட்டலந்த முகாம் குறித்த விஷயம் என்னன்னா இது ஒரு பேசும் பொருளாக தான் இருக்குது.
ம் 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 ம்
இப்ப மற்றது என்ன, நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் நீதிபதி அன்னலிங்கம் பிரேம் சங்கர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் முன்னிலையில மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் நீதிபதியாக பதவி பிரமாணம் செய்த போது எடுக்கப்பட்ட புகைப்படம் வந்திருக்குது.
ம் ம் ம்
கொஞ்சம் நீதியரசர்களை இவர் நியமனம் கொடுத்திருக்கிறார். அப்பாயின்மெண்ட் என்னன்னா உம் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் நீதிபதியாக அவர் பதவி பிரமாணம் செய்து கொண்டது ஒரு தமிழர்.
ஆமாம் ஆமாம். ம் ம் ம்
சந்தோஷம். என்னென்ன சத்தம் கேட்குது? ரைட் அண்ணா. அப்புறமா பாப்போம், சந்தேக நபரை கைது செய்து செய்யறதுக்கு ஐந்து குழுக்கள் களத்துல குதிச்சிருக்கிறாங்களாம்.
ம் ம் ம்
பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தகவல் கொடுத்திருக்கிறாருன்னா இந்த அனுராபுரம் ஆ இந்த
எந்த சந்தேக நபர்? ஆ, அதான் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை, எல்லாம் சரியா தான் இருக்கின்றெல்லாம் அரசாங்கம் சொல்லும் போது துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள், இந்த மாதிரி இப்ப வைத்தியர்கள் பெண்களை வந்து பாலியல் துஷ்பிரயோகம் செய்கிற சம்பவங்கள் எல்லாம் அதிகரித்திருக்கின்ற நேற்று எதிர்க்கட்சி தலைவரும் நாடாளுமன்றத்தில் கடுமையாக சுட்டி காட்டினார்.
ம் ஆ காரசாரமான பேச்சுக்கள் இடம்பெற்றிருக்கு போல என்ன.
ம்
வைத்தியர்கள் பணி பகிஷ்கரிப்புன்ற செய்தி இன்றைக்கும் இதிலையும் வந்திருக்கு வீரகேசரி பத்திரிகையில. மே ஒன்பது வன்முறைகள் முன்னாள் அமைச்சர்களுக்கு செலுத்தப்பட்ட நட்டஈடு தொடர்பில் விசாரணை கோரி மனுவாமண்ணா.
ஓ, இது மட்டும் இல்லையா இன்னும்?
போட்டா ஓ அந்த பிரச்சனை போல என்னண்ணா
ஆ ஓ, இது அது அது மட்டும் இல்லாமல் முன்னாள் அமைச்சர்களுடைய ஊழல் சம்பந்தமான பட்டியலை வெளியிட்டே ஆகும். எத்தனை விமர்சனங்களை முன் வச்சாலும் என்ன நீங்கள் இதுல சொல்லி கொண்டே இருக்கிறீங்க, ஒன்றையும் செய்ய மாட்டேன்றீங்கன்னு சொல்லி தங்கள் மீது ஆஹ் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தாலும் கூட லிஸ்ட்டை வெளியிடுறதுல இருந்து நாங்க பின்வாங்க மாட்டோம் என்று அரசாங்கம் சொல்லியிருக்கு.
அதுல உறுதியா இருக்கிறாங்க.
சிறுநீரக சத்திர சிகிச்சையை அடுத்து உயிரிழந்த சிறுவன் ஹம்தியின் மரணம் வைத்தியசாலை ஊழியர்கள் காரணமெனின் கைது செய்யுங்கள். மரண விசாரணை தீர்ப்பை அறிவித்து கொழும்பு மேலதிக நீதிவான் உத்தரவு பிறப்பிச்சிருக்கார். அந்த மூன்று வயசு சிறுவன் ஒருத்தன் அந்த சின்ன பிள்ளை ஒன்று இறந்ததானே அந்த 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 செய்தி இப்ப திரும்ப வந்திருக்கு வெளியே.
ம் ம் ஆமாம். ம் ம் ம்
டிரானின் பாதுகாப்பில் தேசபந்து இருக்கிறாரா?
ம் ம்
எமக்கு அது குறித்து தெரியாது, விரைவில் கைது செய்யும் என்கிறது அரசாங்கம்.
மற்றது ஒரு நீதிமன்றம் ஒரு பிடியாணையை பிறப்பித்திருக்கிறது அப்படி என்றால் கண்ட இடத்தில் கைது செய்யறதுக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.
இவரே சரி.
ம்
ராயல் பார்க் கொலை குற்றவாளி இருக்கும் இடத்தை கண்டறிய விசாரணை முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால ஒரு மில்லியன் ரூபாய் நட்டஈட்டை செலுத்தினார்.
ம்
இந்த மனுஷனுக்கு எங்கால காசுகள் எல்லாம் இந்த ஏப்ரல் குண்டு தாக்குதலையும் தெரியுதானே நட்டஈடு கொடுக்க சொல்லி சொன்னது.
ம் ஆமாம். ம்
இப்ப இந்த ராயல் பார்க் கொலை குற்றவாளி இருக்கும் இடத்தை கண்டறிய விசாரணை முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால ஒரு மில்லியன் ரூபாய் நட்டஈடை செலுத்தினாராம்.
ஆம். இவர் ஜனாதிபதி இருந்த காலகட்டத்தில் இவர் பொது மன்னிப்பு வழங்கிய ஒரு நபர். ம்
சீனாவால் நிறுத்தப்பட்டுள்ள எழுபத்தாறு திட்டங்கள் மீளத் தொடங்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவிச்சிருக்காருன்னா மற்றொரு பட்டியல் தயாராகிறது.
ம் ம் ம்
அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ என்ற செய்தி வந்திருக்கு.
ம் ம்
அந்த முன்னாள் அமைச்சர்கள் அல்லது அவங்களோட ஆட்சி ஆட்சி காலத்துல ஊழல்கள் தொடர்பான பட்டியலை வெளியிட போறாங்களா?
ம் ம் ஓ, அதான் சொன்னே முதலும், என்னதான் சொன்னாலும் விட மாட்டோம், லிஸ்ட்டை வெளியிட்டே ஆகும் சொல்றாங்க.
நீங்க சொன்னீங்க. சரி என்ன தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி என்ன, இன்றைக்கு இந்த பெண் வைத்தியர் மீது துஷ்பிரயோகம், பெண் வைத்தியரை வல்லுறவுக்குட்படுத்திய நபரை தேடும் ஐந்து போலீஸ் குழுக்கள், சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் சொன்ன செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியா வந்திருக்குன்னா, ராணுவத்திலிருந்து தப்பிச் சென்றவரை பிரதான சந்தேக நபராம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால.
ம் ம்
என்னென்ன நான் டக்குண்டு அவங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கு, இவர் தான் ஆள் என்று ராணுவத்திலிருந்து தப்பிச் சென்றவர்.
அப்படியோ தேடி பிடிச்சிருக்கிறாங்க. ஆனா ராணுவத்திலிருந்து தப்பித்து போறவர்களை ஏன் இவ்வளவு காலமா விட்டு வைக்கிறாங்க பிடிக்காம? தப்பிச்சு போறவங்களை தேடி பிடிக்கத்தானே வேணும்.
உம்
வேணா வெளியில போய் ஏதாவது உம் வெளியில
ஒரு நல்ல கேள்வி என்ன, ஆனா என்னட்ட இதுக்கு பதில் இல்லை.
இல்ல வெளியில போய் இந்த மாதிரியான வேலையில செய்த பிறகு அவர் முன்னாள் ராணுவ வீரராம், தப்பிச்சு போனவராம் சொல்லு ஓ
ஆனா சிம்பிளா பிடிக்கலாம் தானே என்ன? என்ன ஒரு முகாம்ல இருந்து ஒரு கேம்ப்ல இருந்து ஒருத்தர் போறாருன்னு சொன்னா அதுல லிஸ்ட் எல்லாம் இருக்கும் தானே என்ன?
போறாருண்டா. ஓ, எங்க அட்ரஸ் எல்லாம் இருக்கும், வீட்டுல போய் தங்கி இருக்கலாம்.
ஓ அதானே, இது என்ன சும்மா கள்ளன் மாதிரி களவெடுத்துட்டு வர்ற பிடிக்க முடியாதா என்ன? டக்குன்னு பிடிக்கலாம்.
உம் இந்த மாதிரி சம்பவங்கள் பதிவான பிறகு அவர் ஆமி வராமன்னு சொல்லி கொண்டு தேடுறதை விட என்ன முதலே இதெல்லாம் தேடி இந்த மாதிரி தப்பிச்சு போறது பிள்ளை தானே என்ன?
உம் புல புல உள்ளூராட்சி தேர்தலில் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஐம்பத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு புதிய வாக்காளர்களாமண்ணா.
ம் ம் ம்
அதுக்கு அந்த செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியா வந்து கிடக்குது. வலிவடக்கு விகாரை விவகாரம் நேரில் ஆராய்ந்து நியாயமான முறையில் தலையிட முடியுமாம் புத்த சாசன சமய கலாசார அலுவலர்கள் அமைச்சர் சொல்லியிருக்கிற செய்தி வந்திருக்கிறது.
ம் ம்
கிடப்பில் போடப்பட்டுள்ள பைசர் பாதுகாப்பு சட்ட வரியை உடனடியாக சட்டமாக்குங்கள்.
ம் ம் ம்
சபையில அஜித் பிரேரா எம்பி வலியுறுத்தி இருக்கிறாரு.
சரி.
மற்றது தோட்ட தொழிலாளர் சம்பள விவகாரம் என்ன, தோட்ட நிறுவனங்களுடன் தனித்தனியாக கலந்துரையாடலாம். பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சருக்கு ஜனாதிபதி யோசனை கொடுத்திருக்காரா?
ம் ம் ம்
யோசனை கொடுத்திருக்க
தனித்தனியா பேசிட்டுவான், கூட்டமா கூட்டி வச்சு கதைக்காமல் தனியே தனியே கதைச்சு ஒரு முடிவு எடுக்கட்டாம.
அதுதானே என்ன? உம் பயங்கரவாத சட்டத்தை நீக்க கோரி யாழில் கையெழுத்து போராட்டம்.
ம் ம் ம்
பயங்கரவாத சட்டத்தை நீக்க போறாங்கன்னு அரசாங்கம் சொன்னதுதானே.
ஓ, ஆனா புது சட்டம் வருமென்னு சொல்லப்பட்டது.
என்ன கிடப்பில் கிடக்கா?
இன்னும் அதை பற்றி வேற வேற வேலைகள்ல பிஸியா இருக்காங்க போல தெரியுது.
ஆ ரைட் ரைட்
இப்ப இப்ப இந்த இந்த வரவு செலவு திட்டத்தை கூட அரசாங்கம் தயாரிக்கல, ஐஎம்எஃப் தான் தயாரிச்சது என்று கூட நேற்று நாடாளுமன்றத்தில் சுட்டி காட்டப்பட்டது.
அதுதானே என்ன?
இவர்கள் முன்ன அரசாங்கத்துக்கு வர முதல்ல கடுமையா விமர்சித்தார்கள் ஐஎம்எஃப். ஆனா இப்ப ஐஎம்எஃப் ஓடு சேர்ந்து வேலை செய்யறாங்க. ஐஎம்எஃப் புகழ்கிறதாம் இந்த அரசாங்கம் தாங்கள் சொல்ற மாதிரி இயங்குது என்று.
ம்
அப்ப என்ன நடக்குது என்ற மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டிருந்தாங்க.
ம் அதுதானே என்ன?
உம்
சரி அண்ணா, பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாத்தையும் அப்ப போட்டு வரேண்ணா. நல்ல நல்ல பாட்டுகளா போடுங்க.
சரி, நன்றி.
நாளைக்கு சந்திப்போம். பாய், டாட்டா.
பேப்பர் படியம் போலாம்.